எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல்ல பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் ரொம்ப முதிர்ச்சியா இருக்கும். உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. சொல்ல வேண்டிய விஷயத்த மக்களுக்கு போய் சேர்க்கணும்னு இருப்பாங்க. காமராஜர் ஆகட்டும், ராஜாஜி ஆகட்டும், பக்தவச்சலம் ஆகட்டும், அண்ணாவாகட்டும், பெரியார் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், மக்கள்கிட்ட பேசும்போது பொறுப்புணர்வோடு தான் ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். என்னமோ சினிமால நடிக்கிற மாதிரி கிளைமேக்ஸ் வந்து கத்துற மாதிரி தொண்டை உடைஞ்சு கத்துறது. 2026 ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுதான் போட்டியே, ஒண்ணு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே, ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுதான் போட்டியே. அப்பாவியா ஓடி வந்தான ஒண்ணு மேல ஆசை வச்சு பாக்குறதுக்கு அவனை ரேம்ப்ல இருந்து தூக்கி போட்டியே. அந்த வீடியோவை பார்க்கும் போது எத்தனை பேருக்கு வயித்தெரிச்சலா இருக்கும், அவனை பெத்தவங்களுக்கு எவ்வளவு வயிறு எரியும். அதை பத்தி சர்வசாரமா அவனை தூக்கி போட்டு ஒரு சாரி கூட எதுவும் சொல்லாம அவன் பாவம் வந்து விழுறான். அந்த போட்டியேனோடனே அவன் தூக்கி போட்டான். அதுக்கு அப்புறம் கதி கலங்கி போயிருக்கும் அவனோட போட்டியே. இந்த அளவுக்கு வச்சிருக்க ஒரு இருமாப்பு பிடிச்சவன் அதுல ஒரு பெரிய மாநாடை கூட்டி 1 லட்சம் பேர் கூட்டுறதுதான் வேலையா? அதுக்கப்புறம் மாநாடு நடந்த பிற்பாடு துப்புரவு பணியாளர்களுக்கு அங்க கூட்டுறதுதான் வேலை. அவ்வளவு அசிங்கமா சேரை உடைச்சிட்டு போன என்னையா நடக்குது அங்க? அந்த மாநாடுல 35 நிமிஷம் பேசுவீங்களா? நான் ஒரு யுக்தி சொல்லவா? ஏற்கனவே மாநாடுல செத்து போனாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் இரங்கலா கொஞ்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு, இப்ப இறந்தாங்களா அவங்களுக்கும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மௌனம் இருப்போம் 2 நிமிஷம் அப்படி பேசுனா கூட அது ஒரு 10-15 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்கப்புறம் உணர்ச்சி வசப்படாம சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லி பொய் சொல்லாம மத்தவங்க எல்லாம் துணைக்கு கூப்பிடாம பேசினாலே போதும். ஆனால் இந்த ஒரு வீடியோ போதும், திரும்ப திரும்ப போட்டு மக்கள் இந்த விஷயத்தை நிலைகுலைய செய்வாங்க உங்களை. அதனாலே நீங்க தோக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு விஜய். உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆனால் கதற சத்தம் கேக்குதான் கேள் அப்படின்னு செத்து போனான் ஐயா, அவங்க வீட்டு குடும்பத்தா இருக்கிற கதறாங்களா, அவங்க சத்தம் உங்களுக்கு காதுல கேட்காதா? உங்களுக்காக செத்து இருக்கான். அந்த கதற சத்தம் கேட்காம போய் பார்க்காம நீங்க இருக்கீங்கல்ல, அப்ப நீங்க தோக்காம எப்படி போக முடியும்? தோத்து தான் போவீங்க.